ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா மீல் மேக்கர் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து பாருங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுட்டேங்க. ஸோ இது வந்து நாங்கள் வந்து மீல் மேக்கர் சொல்லுவோம். ஸோ இதுக்கு பேர் வந்து சோயா அப்படி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் கிரேவி பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பேன் வச்சிட்டேங்க. ஸோ ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆயில் காஞ்சதும் பட்டை வகைகள், ஸோ இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளிங்க. ஸோ இஞ்சி பூண்டு வந்து நம்ம தட்டி சேர்த்துக்கணும். இப்போது வெங்காயம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஆனியன் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. ஸோ இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து தட்டி சேர்த்து வதக்கி வச்சுங்க. இப்போது 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கட்டுங்க. இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து மீல் மேக்கர் வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு அதில் சேர்த்துக்கணும். மீல் மேக்கர் சேர்த்து நல்லா வந்து அந்த ஆனியன் தக்காளி கூட வந்து நல்லா கலந்துக்கணுங்க. இப்போ இது நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா நான் மட்டன் மசாலா எடுத்திருக்கேங்க, 20 கிராம். ஸோ சேர்த்துக்கலாம்.
மட்டன் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஸோ நான் கிரேவிக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் கூட உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம செய்யலாங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மீல் மேக்கர் மட்டும் வச்சு செய்கிறேன். உங்ககிட்ட உருளைக்கிழங்கு இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சுக்கலாங்க. ஸோ என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. என்னோடய சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கங்க. இப்போ வந்து இது நல்லா வந்து கொதி வரட்டும், பார்க்கலாம். பாருங்க, நமக்கு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். ஏன்னா மட்டன் மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, இன்னும் உருளைக்கிழங்கு போட்டால் அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ நான் மீல் மேக்கர் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். நமக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், ஒரு அல்டிமேட்டான கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மீல் மேக்கர் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.